உலகத்துல பல நாடுகள்ல இருந்து வரவங்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் சிறந்த வேலை வாய்ப்பையும் வாழ்க்கை தரத்தையும் உருவாக்கி தருது. இங்க வேலை செய்யறவங்க எல்லாருமே அமீரகத்தோட வேலை விசாவை பயன்படுத்தி தான் வேலை செய்யறாங்க. வேலைக்கு வரவங்களுக்கு மொத்தம் ஐந்து வகையான விசாக்கள் வழங்கப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நிறுவனத்தால் வழங்கப்படும் வேலை விசா. அமீரகத்துல நீங்க எந்த கம்பெனில வேலை பண்றீங்களோ அந்த கம்பெனி ஸ்பான்சர் பண்ணி உங்களுக்கு விசா கொடுக்கும். இந்த விசாவோட காலம் வந்து ரெண்டுல இருந்து மூணு வருஷம் வரை. ஸ்பான்சரை பயன்படுத்தி நீங்க விசாவை புதுப்பிக்க முடியும். இதுல ஊழியரோட ரெசிடென்சி அனுமதிக்கு விண்ணப்பிப்பது, ஆட்சேர்ப்பு மற்றும் விசா தொடர்பான செலவுகள் எல்லாத்தையுமே முதலாளி அல்லது நிறுவனம் தான் ஏத்துக்கும். கிரீன் விசா, இதுக்கு ஸ்பான்சரே தேவையில்லை. அஞ்சு வருஷத்துக்கு இந்த விசா செல்லுபடியாகும். இந்த விசா வச்சிருக்கிறவங்களால மத்தவங்களுக்கு ஸ்பான்சர் செய்ய முடியும். இந்த கிரீன் விசாவிற்கு விண்ணப்பிக்க சில நிபந்தனைகள் இருக்கு. இந்த விசாக்கு விண்ணப்பிக்க H T T P S double dot slash slash U dot A E slash இணையதளத்துக்கு போய் பாருங்க. இந்த கிரீன் விசாவை வாங்குறதுக்கு உங்களுக்கு நாலு விஷயம் வேணும். சரியான வேலை ஒப்பந்தம் இருக்கணும். மொக்ரேப்படி இரண்டாவது அல்லது மூன்றாவது தொழில் நிலைகளில் வகைப்படுத்தப்பட்டிருக்கணும். இளங்கலை பட்டம் அல்லது அதற்கு சமமான பட்டம் உங்ககிட்ட இருக்கணும். மாசத்திற்கு சுமார் பதினஞ்சாயிரம் திர்ஹம்ஸ் குறைவான சம்பளம் வச்சிருக்கணும். இதுவே நீங்க சுய தொழில் செய்றீங்க இல்ல ஒரு ஃப்ரீலான்சர்னா உங்களுக்கு மூன்று நிபந்தனைகள். மொக்ரேப்படி ஃப்ரீலான்சர் அனுமதி உங்ககிட்ட இருக்கணும். இளங்கலை பட்டம் அல்லது சிறப்பு டிப்ளமோ சான்று உங்ககிட்ட இருக்கணும். குறைந்தபட்சம் மூணு லட்சத்து அறுபதாயிரம் திர்ஹம்ஸ் அல்லது கடந்த இரண்டு வருடங்களாக மற்ற நாட்டு நாணயத்தில் அதற்கு சமமான அளவில் வருமான சான்றிதழை சமர்ப்பிக்கணும். கோல்டன் விசா, இதுக்குமே ஸ்பான்சர் தேவையில்லை. அது இல்லாம பத்து வருஷம் வரைக்கும் உங்களால இருக்க முடியும். இந்த விசா மருத்துவர்கள், செவிலியர்கள், சிறந்த உயர்நிலை பள்ளி மாணவர்கள், கல்லூரி பட்டதாரிகள், முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர், சயின்டிஸ்ட் இவங்க எல்லாருக்குமே கிடைக்குது. அதே மாதிரி நிறைய பிலிம் ஸ்டாருக்கும் கோல்டன் விசா கிடைக்குது. கோல்டன் விசா வச்சிருக்கிறவங்களால கணவன், மனைவி, குழந்தைகள் அல்லது துணை ஊழியர்களுக்கு வரம்பின்றி நிதி உதவி செய்ய முடியும். ஃப்ரீலான்ஸ் விசா, கிரீன் விசாக்கு யாரெல்லாம் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யலையோ அவங்கெல்லாம் இந்த விசாக்கு அப்ளை செய்யலாம். இந்த விசா மூலமா நீங்க நாட்டுக்குள்ள ரெண்டு வருஷம் இருக்க முடியும். இந்த ஃப்ரீலான்சரா ஆகுறதுக்கு உங்ககிட்ட குடும்ப உறுப்பினரால் வழங்கப்படும் குடும்ப விசா இல்லைன்னா உங்களிடம் ஃப்ரீலான்ஸ் வேலை அனுமதி மற்றும் ஃப்ரீலான்ஸ் விசா இருக்கணும். வீட்டு தொழிலாளர்கள் விசா, இதுக்கான நிதியுதவியை முதலாளி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா அரசோட ஆணைப்படி வீட்டு பணியாளர் உரிமம் உங்ககிட்ட இல்லாட்டினா அமீரக குடியிருப்பாளர்கள் ஒரு வீட்டு பணியாளரை வேலைக்கு அனுமதிக்க முடியாது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.